அன்பான நேயர்களுக்கு வணக்கம். குரு பகவானை போற்றி, விநாயகர் பகவானை போற்றி, வீரநாராயா போற்றி. நவகிரக நாயர்கள் நேயர்களுக்காக கோச்சார ராசி பலன்களில் நல்லதொரு மாற்றங்களையும் உயர்வுகளையும் கொடுக்கின்ற ஒரு ராசி பலனாக இருக்கின்றதை பற்றி பார்ப்போம். மீன ராசி நேயர்களுக்கு மார்ச் மாத ராசி பலன்கள் சனிக்கிழமையில் பிறக்கப் போகின்ற மாதங்களிலே மிகவும் அற்புதமான ஒரு யோக பலன்களை மீன ராசிக்கார நேயர்கள் அடையப் போகின்றீர்கள். நாலு ஏழு கூட புதன் பகவானும் இங்கே இருக்கின்றதும், இது நாள் வரையில் கடந்த காலங்களில் ராசியிலேயே ராகு பகவான் மட்டும் இருக்கின்றது என்பது ராசி லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கும் ஒரு சில தடை தாமதங்களிலே வைப்ரேஷன்களையும் மன அழுத்தத்தையும் மன கஷ்டத்தையும் கொடுத்து கொண்டிருந்த ராகு பகவான் கிட்டத்தட்ட இந்த ஐந்த மே மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி வெளியாக போகின்ற நாட்களில் இருந்து இந்த மாதத்தில் நல்லதொரு மாற்றத்தை உங்களுக்கு ராகு பகவான் மட்டுமல்லாதது புதன் பகவான், சுக்கிரன் பகவான் என்று சொல்லக்கூடிய அவருடைய ராகுவின் நண்பர்களாக நண்பர்களாக இருக்கக்கூடிய மூன்று கிரகங்களின் சேர்க்கையிலேயே இந்த மாதம் மார்ச் மாதம் இருக்கின்றது. மட்டுமல்லாதது இந்த மார்ச் மாதங்களிலே சூரிய பகவான் பதினைந்து தேதிக்கு பிறகு மார்ச் உங்களுடைய ஆறாம் இடத்ததிபதி மீன ராசிக்கு என்று சொல்லக்கூடியவர் ராசியிலே வரப்போகின்ற ஒரு அமைப்பு என்பது இங்கே கடன் கிடைக்காதவர்களுக்கும் ஒரு அந்தஸ்து உயர்வுகளையும் இங்கே ராசியிலே கேந்திர சாணங்களிலே பலம் பெற்று இருக்கின்ற காரணத்தினாலே உங்களுக்கு நான்கு கிரகங்களின் சேர்க்கை என்பது இந்த மாதங்களிலே இருக்கின்ற காரணத்தினாலே நல்லதொரு மாற்றத்தை மட்டும் அல்லாதது இந்த மாதங்களில் ஐந்து கிரக சேர்க்கை என்பதும் சூரியன் சந்திரன் என்று சொல்லக்கூடிய ராகு புதன் சுக்கிரன் என்று ஐந்து கிரகங்களிலே உங்களுக்கு மார்ச் மாதங்கள் ராசியை பலப்படுத்துகின்ற காரணத்தினாலே வரன் அமையாதவர்களுக்கும் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கும் வெளிநாடு வெளியூர் சென்று பொருளாதாரத்தை உயர்த்த நினைக்கின்ற நேர்களுக்கும் இங்கே கடல் கடந்து தன்னுடைய ஊரு ஏரியாவுகளை விட்டு அடுத்த நாடுகளுக்கு சென்று பொருளாதாரத்தை உயர்த்துகின்ற நேர்களுக்கும் இந்த கடல் கடந்து செல்லக்கூடிய நேர்களுக்கும் அற்புதமான ஒரு யோக பலன்களை கொடுக்கின்ற ஒரு மாதம் என்பது மார்ச் மாதமாக பிறக்கப் போகின்ற மாதங்களிலே சனிக்கிழமை என்று சொல்லக்கூடிய லாபாதிபதி நாளிலே பிறக்கப் போகின்றது பிறக்கப் போகின்றது மட்டுமல்லாதது விரையாதிபதி கும்பம் விரையாதி பன்னிரெண்டாம் இடத்திலேயே கும்பம் என்பது கோச்சார ராசியாக அமையப்பெற்று லக்கணம் என்பது ஒன்பதாம் இடத்திலே இருந்து விருச்சிகத்திலே அமையப்பெற்றும் சுக்லபட்ச பிரதம திதியிலும் கரணம் பவகரணம் என்பது இரண்டு ஒன்பது கூடிய பாக்கியாதிபதி நாலாம் இடத்திலே கேந்திர ஸ்தானங்களிலே பலம் பெற்று உங்களுடைய ஏழாம் இடத்தை மட்டுமல்லாதது லாபஸ்தானத்தையும் பார்க்கின்றதும் பத்தாம் இடத்திலேயே பார்க்கின்றதும் தொழில் வேலைகளிலே இருக்கின்ற நேர்களுக்கு உன்னதமான ஒரு யோக பலன்களை இதனால் வரையில் வக்கரகதியில் இருந்து கொண்டிருந்த செவ்வாய் பகவான் தற்பொழுது வக்கர நிவர்த்தி அடைந்து பார்க்கின்ற பார்வை பார்வைகளுக்கு இதனால் பட்ட கஷ்டங்களுக்கு தன வாக்கு குடும்பஸ்தானத்திலே ஆரோக்கியத்திலே மருத்துவ செலவுகள் செய்து கொண்டிருந்த நேர்களும் பலதரப்பட்ட கஷ்டங்களிலே இருந்து கொண்ட நேர்களுக்கும் இனி வருகின்ற இந்த மார்ச் மாதத்திலிருந்து செவ்வாய் பகவான் உங்களுடைய நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கப் போகின்ற ஒரு மாதமாக இந்த மார்ச் மாதம் என்பது மீனராசிக்கார நேர்களுக்கு முயற்சி சாணத்திலே குரு பகவான் லாபசானத்தை பார்க்கின்றது, ஏழாம் இடத்திலேயே பார்க்கின்றது என்பது குழந்தைகள் இல்லாத நேர்களுக்கும் குழந்தை பாக்கியம் பெறுகின்ற ஒரு அமைப்பு மட்டுமல்லாதது உங்களுடைய பஞ்சமாதிபதி என்று சொல்லக்கூடிய சந்திர பகவானும் பன்னிரெண்டாம் இடத்திலிருந்து அவர் பார்க்கின்ற பார்வை ஆறாம் இடத்திலே கடன் லோன் கிடைக்காத நேர்களுக்கும் கிடைக்கப் பெறுகின்ற ஒரு மாதம் என்பதும், ஆறாம் இடத்ததிபதி பனிரெண்டிலே மறைந்து ஆறாம் இடத்தை பார்க்கின்ற பொழுது கடன் நோய் வம்பு வழக்குகளிலே ஒரு அற்புதமான உன்னத உயர்வுகளை கொடுக்கப் போகின்ற ஒரு மாதம் என்பது மார்ச் மாதம் மீன ராசிக்கார நேர்களுக்கு பிறக்கப் போகின்றது. ராசிநாதன் மூன்றாம் இடத்திலிருந்து அவர் பார்வை என்பது ஏழாம் இடத்தை மட்டுமல்லாது பாக்கிய ஸ்தானத்திலேயும் பதினோராம் இடத்திலேயும் தேவகுருவும் அசுரகுருவும் ஒன்றுக்கொன்று ஒன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய ராசி இலக்கணத்தில் பிறந்த நேர்களுக்கு இங்கே சுக்கிர பகவான் முயற்சி சாணாதிபதியும் அஷ்டமாதிபதி என்று சொல்லக்கூடியவர் அவருடைய பார்வை ஏழாம் இடத்திலே விழுகின்றது என்பது புதன் சுக்கிரன் ராகு என்று சொல்லக்கூடிய கேதுவும் அங்கேயே இருந்து குரு பகவானுடைய பார்வை என்பது உங்களுக்கு ஆறு கிரகங்களின் பார்வை என்பது பலமாக உங்களுடைய களத்திர ஸ்தானத்திலே ஏழாம் இடத்திலே ஏழாம் இடத்ததிபதியும் புதன் பகவானும் ராசியிலே இருந்து இங்கே பார்க்கின்றதுனாலே இதனால் வரையில் வரன் அமையாத ஒரு சில நேர்களுக்கும் வரன் அமையப்பெறுகின்ற ஒரு மா மாதமாகவும், கூட்டு தொழில்களிலே இருக்கின்ற நேர்களுக்கு நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கின்ற ஒரு மாதமாகவும், கடல் ராசியிலே மூன்று கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய மீன ராசியிலே இருக்கின்ற காரணத்தினாலே தன்னுடைய நாட்டை விட்டு கடல் கடந்து செல்ல போகின்ற நேர்களுக்கும் தொழில் வேலைகளுக்காக இருக்கின்ற நேர்களுக்கும் ஒரு சில நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கின்றது. செவ்வாய் பகவான் இரண்டு ஒன்பது என்று சொல்லக்கூடிய தன வாக்கு குடும்பஸ்தானம் பாக்கியஸ்தானம் ஆரோக்கிய ஸ்தானத்தாதி அதிபதி என்று சொல்லக்கூடிய மாங்கல்யகாரகன் என்று சொல்லக்கூடிய பூமிகாரகன் செவ்வாய் பகவான் கேந்திர ஸ்தானங்களிலே பலம் பெற்ற அவருடைய பார்வை ஏழாம் இடத்தை மட்டுமல்லாதது பத்தாம் இடம் தொழில் ஸ்தானத்திலேயும் கர்மஸ்தானத்தையும் பதினோராம் இடம் லாபஸ்தானத்தையும் நாம் எண்ணுகின்ற ஆசை அபிலாசைகளை நிறைவேற்றக்கூடிய செவ்வாயும் குருவும் உங்களுடைய பதினோராம் இடத்தை மீன ராசிக்கு பார்க்கின்ற பார்வைக்கு அற்புதமான உயர்வுகளை இந்த மாதங்களிலே நீங்கள் அடையப் போகின்ற ஒரு மாதமாக கோச்சார ராசிகளிலே யோகத்தை கொடுக்கக்கூடிய குருவும் செவ்வாயும் உங்களுக்கு முயற்சி சாணத்திலேயும் செவ்வாய் பகவான் கேந்திர சாணங்களிலே பலம் பெற்று பத்தாம் இடத்தை செவ்வாய் பார்க்கின்றது என்பது பாக்கியாதிபதி அபார உயர்வுகளை பெறப்போகின்ற ஒரு மாதமும் ஆன்மீக ஸ்தலங்களுக்கு சென்று வருகின்றதற்கும் ஒரு சில நல்லதொரு மாற்றத்தையும் விரயஸ்தானங்களிலே இந்த மார்ச் மாதம் பிறக்கப் போகின்ற மாதம் என்பது வளர்ப்பிறை திதியிலே பிறக்கின்ற காரணத்தினாலேயும் நட்சத்திரம் பூர நட்ச புரட்டாதி நட்சத்திரத்திலே இந்த மாதம் பிறக்கின்ற காரணத்தினாலே விருச்சிக ராசியிலே பாக்கியஸ்தானத்திலே இந்த மாதம் என்பது கரணம் பவகரணம் என்பது இரண்டு ஒன்பது கூடிய பாக்கியாதிபதி என்று சொல்லக்கூடிய காரணத்திலே யோகத்தை கொடுக்கின்றது. யோகம் என்பது சாயம் யோகத்திலேயும் யோக தேவதை சாவித்திரி என்று சொல்லக்கூடிய பெண் தெய்வத்தை வழிபட்டு வர, திதி தெய்வம் குபேரன் பிரம்மாவை வழிபட்டு வர மீன ராசிக்கார நேர்களுக்கு மார்ச் மாதங்களிலே சகலவிதமான ஒரு யோகத்தை கேந்திர ஸ்தானங்களிலே தனவாக்கு குடும்பஸ்தானம் பாக்கியாதிபதி செவ்வாய் பகவான் என்று சொல்லக்கூடிய சகோதரக்காரகன் பலம் பெற்று உங்களுக்கு பத்தாம் இடம் தொழில்களிலேயும் ஆறாம் இடத்ததிபதியும் பன்னிரெண்டாம் இடத்தில் இருந்து மார்ச் பதினைந்து தேதிக்கு பிறகு உங்களுடைய ராசியிலே இருந்து அவருடைய பார்வையும் இங்கே ஏழு கிரகம் எட்டு கிரக சேர்க்கை என்பது உங்களுடைய ஏழாம் இடத்திலே விழுகின்றது என்பது இந்த மாதங்களிலே அற்புதமான ஒரு சில நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கின்றது. கோச்சார கிரகங்களுக்கு பார்க்கின்ற பார்வைக்கும் பிறப்பு பிறந்த கால தசாபுத்திகள் நல்லதொரு கேந்திர ஸ்தானங்களிலே இருக்கின்ற நேர்களுக்கு கண்டிப்பாக நல்லதொரு மாற்றத்தை கொடுக்க போகின்ற ஒரு மாதம் என்பது மார்ச் மாதங்களிலே சகல விதமான மாங்கல்ய ஸ்தானங்கள் பலமாக இருந்து இந்த மாதங்களிலே ஏழாம் இடத்தை செவ்வாய் பகவான் மாங்கல்யக்காரகன் என்று சொல்லக்கூடியவர் பார்க்கின்ற பார்வை செவ்வாயின் பார்வை. அது மட்டுமல்லாதது லாபஸ்தானத்திலே பூமி மண்மனை வாகனங்கள் அமையாத நேர்களுக்கும் அமையக்கூடிய ஒரு மாற்றத்தை கொடுக்கின்ற ஒரு மாதமாகவும் நல்லதொரு அற்புதமான உயர்வுகளை மீன ராசிக்கார நேர்களுக்கு இந்த மார்ச் மாதங்களிலே ஒரு சில நல்லதொரு மாற்றத்தையும் லாபஸ்தானத்திலே ராசிநாதன் என்பது மூன்றாம் இடத்திலேயும் ஒன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய ராசிநாதனும் தேவகுரு அசுரகுரு ஒன்றுக்கொன்று பரி பரிவர்த்தனை பெற்று இங்கு ஏழாம் இடம் பலமாக இருக்கின்றது. ஏழாம் இடம் மனைவி சாணம் என்று சொல்லக்கூடிய கணவனுக்கு மனைவியாகவும் மனைவிக்கு கணவன் என்று சொல்லக்கூடிய கன்னிராசி மீன ராசி நேர்களுக்கு ஆறாம் இடம் நோய் கடன் வம்பு வழக்குகளை குறிக்கக்கூடிய அதிபதி பன்னிரெண்டில் மறைந்து சனி சூரியன் சந்திரன் என்று இந்த மாதங்களிலே ஆறாம் இடத்தை பார்க்கின்றது என்பது கடன் நோய் வம்புகளிலே நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கின்றது. வேலை இல்லாத நேர்களுக்கு வேலை கிடைக்கப் பெறுகின்ற ஒரு மாதமாகவும் சுபகாரியங்கள் சுப விசேஷங்கள் நடத்துகின்றதற்கு ஒரு அற்புதமான உங்களுடைய ராசியிலே கடந்த காலங்களிலே ராகு பகவான் என்பது ராகு பகவான் தனித்து இருக்கின்ற பொழுது ராசியிலே பலவீனம் அடைந்து கொண்டிருந்த நிலைகள் மாறி இனி வருகின்ற நாட்களிலே சுக்கிர பகவான் புதன் பகவான் மட்டுமல்லாதது ராகு பகவானுடன் சனி பகவானும் மார்ச் முப்பது தேதியில் இருந்து வருகின்ற காரணத்தினாலேயும் நல்லதொரு மாற்றத்தை இங்கே கொடுக்கின்ற ஒரு மாதமாகவும், ஆனாலும் பனிரெண்டாம் இடத்திலே சனி பகவான் இருக்கின்றது என்பது விரய சனி என்று சொல்லக்கூடிய தொழில்களிலே மாற்றத்தையும் ஒரு சில தேவையில்லாத அலைச்சல்களையும் வீண் விரயங்களும் நடந்து கொண்டிருந்தாலும் கூட அஷ்டம சனி என்பது மீனராசிக்கார நேர்களுக்கு ஜென்ம சனி என்று சொல்லக்கூடிய சனி பகவான் வருகின்ற பொழுதும் ஏழரை சனியின் தாக்கம் என்பது சற்று பலமாக இருந்தாலும் போக போக நல்லதொரு மாற்றத்தை இங்கே மீன ராசிக்கார நேர்களுக்கு பனிரெண்டாம் இடத்திலே விரய சனியை விட ராசியிலே வருகின்ற சனி பகவான் ஒரு சில நல்லதொரு மாற்றத்தை இங்கே நீர் ராசி என்று சொல்லக்கூடிய ராசியிலே நாலாம் இடத்திலே செவ்வாய் பகவான் இரண்டு ஒன்பது கூடிய பாக்கியாதிபதி பலம் பெற்று இங்கே குரு பகவானுடைய நட்சத்திரத்திலே இருந்து உங்களுடைய பத்தாம் இடத்தையும் பதினோராம் இடத்தையும் பார்வை செய்கின்றது. செவ்வாயும் புதனும் செவ்வாயும் குரு பகவானுடைய பார்வை லாபஸ்தானத்திலே விழுகின்ற காரணத்தினாலே ஆசை அபிலாசை என்று சொல்லக்கூடிய உங்களுடைய நிறைவேற பெறுகின்ற ஒரு அற்புதமான இந்த மார்ச் மாதங்களிலே நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கின்ற ஒரு மாதம் என்பது உங்களுக்கு பிறக்கப் போகின்றது. மீன ராசிக்கார நேர்களுக்கு ஐந்தாம் இடத்ததிபதி என்று சொல்லக்கூடியவர் பன்னிரெண்டாம் இடத்திலே மறைந்தாலும் கூட அவருடைய பார்வை என்பது சனி சூரியன் சந்திரன் என்று மூன்று கிரகங்களின் சேர்க்கை ஆறாம் இடத்திலிருந்து கடனோய் வம்பு வழக்குகளிலே ஒரு சில நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கப் போகின்ற மாதம் என்பது மட்டுமல்லாதது தேவகுரு அசுரகுரு பரிவர்த்தனை என்பது பலமாக இருக்கின்ற காரணத்தினால இந்த மார்ச் மாதங்களிலே நல்லதொரு மாற்றத்தை வரணமையாத நேர்களுக்கும், கணவன் மனைவிகளிலே பிரச்சனை இருந்து கொண்டிருந்த நேர்களுக்கும், படிப்புகளிலே இருக்கின்ற நேர்களுக்கும் அற்புதமான உங்களுக்கு மாற்றத்தை கொடுக்க போகின்ற ஒரு மாதம் என்பது இங்கே நாலாம் இடத்ததிபதி புதன் பகவானும் ஏழாம் இடத்ததிபதி என்று சொல்லக்கூடியவரும் கேந்திர ஸ்தானங்களிலே ராசியிலே இருந்து இங்கே வரன் அமையாத ஒரு சில நேர்களுக்கும் வரன் அமைய பெறுகின்றது. தொழில் வேலைகளிலே செவ்வாய் பகவான் என்று சொல்லக்கூடியவர் பாக்கியாதிபதி பார்வைக்கும் பத்தாம் இடத்ததிபதியும் முயற்சி ஸ்தானத்திலிருந்து லாபஸ்தானத்திலே பொருளாதாரத்திலே ஒரு சில நல்லதொரு உயர்வுகளை இந்த மார்ச் மாதங்களிலே மீன ராசிக்கார நேர்களுக்கு நவகிரக நாயகர்கள் ஒரு சில நல்லதொரு மாற்றத்தையும் உயர்வுகளையும் கொடுக்க போகின்ற ஒரு மாதம் என்பது மாதமாக பிறக்கப் போகின்றது. அது மட்டுமல்ல, லாபாதிபதி என்று சொல்லக்கூடிய சனி பகவானுடைய நாடிலே பிறக்கின்ற காரணத்தினாலே நவகிரகங்களின் சஞ்சாரம் என்பது நாலாம் இடத்திலே கேந்திர ஸ்தானத்திலே பாக்கியாதிபதி அமைய பெற்று இருக்கின்ற காரணத்தினாலே சகோதர சகோதரிகளால் ஒரு சில நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கின்ற ஒரு மாதம் என்பது பிறக்கின்றது. ஏழாம் இடத்திலே கேது பகவான் குருவின் பார்வை குருவின் பார்வை இருக்கின்ற காரணத்தினாலே நல்லதொரு மாற்றத்தையும் கொடுக்கின்ற ஒரு மாதமாகவும் ஆன்மீக ஸ்தலங்களுக்கு சென்று வருகின்றதற்கும் அற்புதமான மீன ராசிக்கார நேர்களுக்கு பரிவர்த்தனை யோகம் என்பது ஒன்று மூணு நீங்கள் எடுக்கின்ற காரியங்கள் அனைத்தும் ஜெயம் வெற்றிகளை கொடுக்கின்றது. கணவன் மனைவிகளால் நல்லதொரு மாற்றம், கூட்டு தொழில்களிலே இருக்கின்ற நேர்களுக்கு ஒரு சில நல்லதொரு உபரி வருமானங்களை பெறப்போகின்ற ஆசை அபிலாசை நிறைவேற பெறுகின்ற மட்டுமல்லாதது நாலு ஏழு என்று சொல்லக்கூடியதும் நாலாம் இடம் வீடு வாகனம் வண்டி சொத்துகளிலே ஒரு சில நல்லதொரு மாற்றங்களையும் அழகு நிலை படுத்தக்கூடிய ஒரு சுக்கிர பகவான் புதன் பகவான் ராகு பகவானும் ஏழாம் இடத்தை பார்வை செய்கின்ற காரணம் என்பது வரன் கிடைக்காத நேர்களுக்கும் வரன் கிடைக்கின்றது. ஒரு சில நல்லதொரு மாற்றத்தையும் சுபகாரியங்கள் நடத்துகின்றதற்கும் வெளிநாடு வெளியூர் சென்று வருகின்ற அற்புதமான ஒரு யோக பலன்களை மீன ராசிக்கார நேர்களுக்கு மார்ச் மாதங்களிலே சகலவிதமான ஒரு சில நல்லதொரு மாற்றத்தையும் குருவின் பார்வை பதினோராம் இடம் ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய பாக்கிய சாணத்திலே ஆரோக்கியத்திலே அற்புதமான ஒரு உயர்வுகளையும் அந்நிய தேசங்களுக்கு சென்று பொருளாதாரத்திலே உயர்வுகளை பெறுகின்ற ஒரு மாதமாகவும் வீடு வாகனம் வண்டி சொத்து சுகங்களிலே ஒரு சில நல்லதொரு மாற்றத்தை கொடுக்க போகின்ற ஒரு மாதம் என்பது மீன ராசிக்கார நேர்களுக்கு குழந்தைகள் படிப்புக்காக வெளிநாடு சென்று படிக்கின்ற நேர்களுக்கும் படிப்புகளிலே நல்லதொரு மாற்றத்தையும் கொடுக்க போகின்ற ஒரு மாதமாக இந்த மாதம் என்பது மார்ச் மாதம் என்பது பிறக்கப் போகின்றது. நேர்களே நன்றி, வணக்கம்.
என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஷேர் செய்யுமாறு, லைக் செய்யுமாறு மிகவும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.